பெத்தவங்களுக்கு இந்த உலகத்திலேயே ரொம்ப கஷ்டமான நிமிஷம் எது தெரியுமா? வெளியாட்கள் முன்னாடி தலை குனிஞ்சு நிக்கிறது கூட கிடையாதுங்க. ஆனா தன் குழந்தை ஆசையா ஒரு பொருளை கேக்கும்போது, அது சின்ன மிட்டாயோ இல்ல ஒரு அழகான ட்ரெஸ்ஸோ, அத வாங்கி கொடுக்க பர்சுல காசு இல்லாம மனசுக்குள்ள ஆயிரம் வலிகளை மறைச்சுக்கிட்டு, அடுத்த மாசம் கண்டிப்பா வாங்கி தரேன் கண்ணுன்னு ஒரு பொய்யான நம்பிக்கைய சொல்றதுதான். அந்த நிமிஷம் அந்த அப்பாவோட மனசுக்குள்ள ஒரு நரகம் எரியும் பாருங்க. அது ஒரு சொல்ல முடியாத ரணம். தன் இயலாமை ஒரு பக்கம், குழந்தையோட ஏமாற்றம் ஒரு பக்கம்னு அவர் இதயம் ரெண்டா பிளக்கும். அப்படி ஒரு வலிய எந்த ஒரு பெத்தவனுக்கும் இந்த உலகம் கொடுக்க கூடாது. நம்ம கதையோட நாயகன் ரமேஷ் ஒரு நடுத்தர வர்க்க போராளி. காலையில கிளம்பும்போது இருந்த உற்சாகம் இப்போ அவர்கிட்ட இல்ல. வழக்கம் போல மாச கடைசியில மளிகை கடைக்காரர்கிட்ட, அண்ணே மளிகை சாமான் மட்டும் போட்டுடுங்க, காச அடுத்த வாரம் சம்பளம் வந்ததும் தந்துடுறேன்னு சொல்லிட்டு அந்த அவமானத்தை தாங்க முடியாம தலை குனிஞ்சு வீட்டுக்கு வராரு. தன் கஷ்டமெல்லாம் வாசல் வரைக்கும் தான். வீட்டுக்குள்ள போகும்போது சிரிச்ச முகத்தோட போகணும்னு நினைக்கிறாரு ரமேஷ். ஆனா அங்க வாசல்லயே அவரோட 7 வயசு மகள் கவிதா தன் ஆசைகள் நிறைவேறுங்கிற நம்பிக்கையோட காத்துட்டு இருக்கா. அவளுக்கு தெரியாது அவளோட அப்பா இன்னைக்கு வெறும் கையோட வரல, ஒரு பாரமான மனசோட வராருன்னு. அப்பா வந்துட்டீங்களா? நான் எப்பத்துல இருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா? நாளைக்கு என் பர்த்டேக்கு அந்த கடையில பார்த்தோமே, அந்த பிங்க் கலர் ட்ரெஸ் இன்னைக்கு வாங்கி தருவேன்னு சொன்னீங்களே, இப்ப போலாமாப்பா? நான் இப்பவே ரெடி ஆயிடுவேன். கவிதாவோட அந்த ஒரு கேள்வி ரமேஷோட காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்துன மாதிரி இருந்துச்சு. அவர் அப்படியே உறைஞ்சு போயிட்டாரு. காலையில தான் வேலைக்கு போகும்போது பைக் பாதியில நின்னுடக்கூடாதுன்னு பர்ஸ்ல இருந்த அந்த கடைசி 100 ரூபாய பெட்ரோலுக்கு போட்டாரு. இப்போ அவர் பர்ஸ்ல இருக்கிறது வெறும் சில்லற காசுங்களும் சில பழைய பில்களும் மட்டும்தான். கவிக்குட்டி, அப்பா சொல்றத கேளுடா. இந்த வாரம் ஆபீஸ்ல பயங்கர வேலைடா கண்ணு, லேட் ஆயிடுச்சு பாரு, கடையெல்லாம் கூட மூடி இருப்பாங்க. அடுத்த வாரம் சம்பளம் வந்ததும் பெரிய கேக் வெட்டி நீ கேட்ட அந்த பிங்க் ட்ரெஸ்ஸை விட இன்னும் சூப்பரா ஜிகினா வேலைப்பாடெல்லாம் செஞ்ச ஒரு ட்ரெஸ்ஸ அப்பா வாங்கித் தரேன், சரியா செல்லம்? அந்த 7 வயசு பொண்ணுக்கு தெரியும், அப்பா வேலை அதிகம்னு சொல்றது பொய்யு, அடுத்த வாரம் வாங்கி தரேன்னு சொல்றது ஆறுதல்னு. ஒரு குழந்தைக்கு பணம் தெரியாது, ஆனா அப்பாவோட முகத்துல இருக்கிற அந்த தவிப்பு புரியுது. அவ எதுவுமே பேசல, ஒரு வார்த்தை கூட அப்பாவை எதிர்த்து கேக்கல. ஆனா அவ கண்ல இருந்து உருண்டு வந்த அந்த ஒரு சொட்டு தண்ணி ரமேஷோட இதயத்துல சுடுதண்ணி ஊத்துன மாதிரி இருந்துச்சு. வறுமை ஒரு மனுஷன வெளியில மட்டும் இல்லைங்க, பெத்த பிள்ளை முன்னாடியும் பலவீனமானவனா மாத்திடுது. அந்த நிமிஷம் ரமேஷ் உணர்ந்தது வலி அல்ல, ஒரு மிகப்பெரிய அவமானம்.
அன்னைக்கு நைட்டு ரமேஷுக்கு தூக்கமே வரல. அவர் கண்ண மூடினா கவிதாவோட அந்த வாடின முகமும் அவ கண்ணுல இருந்து விழுந்த அந்த ஒரு சொட்டு தண்ணியும் தான் வந்து போகுது.
ஒரு வருஷமா ஆசையா கேட்ட ஒரு ட்ரெஸ்ஸ கூட வாங்கித் தர முடியாத அப்பாவா நான் இருக்கேனேங்கிற எண்ணம் அவரை உள்ளுக்குள்ள சிதைச்சிட்டு இருந்துச்சு. அப்போதான் அவரோட மனைவி சுதா வர்றாங்க. ஏங்க, இப்படி யோசிச்சுட்டே இருந்தா என்ன அர்த்தம்? அழுவாதீங்க. நீங்க நமக்காக எவ்வளவு ஓடி ஓடி உழைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா ஒன்னு கவனிச்சீங்களா? நாம எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் மாச கடைசியில ஏன் இப்படி தவிக்கிறோம்? நாம எங்கேயோ பெரிய தப்பு பண்றோம். இதோ இந்த நோட்டுல நாம பண்ண செலவுகளை இன்னைக்கு எழுதி பாப்போம். வரவு 40,000 வருது. ஆனா அது எங்கே போகுதுன்னே தெரியாம மாயமா மறையுதே. ரமேஷ் அந்த நோட்டுல எழுத ஆரம்பிக்கிறாரு. அது வரைக்கும் அவருக்கு தெரியாத பல உண்மைகள் அந்த காகிதத்துல தெரியுது. போன மாசம் அவசியமே இல்லாம பண்ண செலவுகள் லிஸ்ட் பெருசா இருக்கு. தேவைக்கு அதிகமான மொபைல் ரீசார்ஜ், பக்கத்து ஊர் விசேஷத்துக்கு போறேன்னு கையில இருந்த காசையெல்லாம் பெட்ரோலுக்கும் சாப்பாட்டுக்கும் செலவு பண்ணது, அப்புறம் மத்தவங்க முன்னாடி கௌரவமா காட்டிக்கணும்னு யோசிக்காம வாங்கின சில ஆடம்பர பொருட்கள். கணக்கு போட்டு பார்த்த ரமேஷுக்கு தூக்கி வாரி போடுது. அட பாவமே, இந்த தேவையில்லாத செலவுகளை மட்டும் நான் தவிர்த்திருந்தா இன்னைக்கு என் பொண்ணு முன்னாடி நான் குற்றவாளியா நின்னுருக்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காதுன்னு அவருக்கு புரியுது. அந்த இருட்டு அறையில அந்த பழைய நோட்டு அவருக்கு ஒரு பெரிய வெளிச்சத்தை காட்டுது. பிரச்சனை பணத்துல இல்லங்க, அத நாம கையாளும் முறையில தான் இருக்குன்னு ரமேஷ் அன்னைக்கு முதல் முறையா மனப்பூர்வமா உணர்றாரு. அன்னைக்கு இரவு ரமேஷ் ஒரு சபதம் எடுக்கிறாரு. இனி என் குடும்பம் இன்னொருத்தர் முன்னாடி கை கட்டி நிக்கக்கூடாது. என் பொண்ணோட கண்ணீர் துளிக்கு காரணமான இந்த வறுமைய என் திட்டமிடலாலேயே ஜெயிப்பேன்னு முடிவு பண்றாரு. அடுத்த 30 நாள் அவர் ஒரு சாதாரண மனுஷனா இல்ல, ஒரு ராணுவ கட்டுப்பாட்டுடன் கூடிய ஒரு போராளியா வாழ்றாரு. Emergency Fund. முதல்ல அவர் செஞ்ச காரியம், சம்பளம் வந்த உடனே அதிலிருந்து ஒரு 2000 ரூபாய எமர்ஜென்சி ஃபண்டுன்னு எடுத்து சுதா கிட்ட கொடுத்தார். சுதா, வீட்டுல யாருக்காவது உடம்பு சரியில்லைனாலோ இல்ல ரொம்ப முக்கியமான தேவைனாலோ மட்டும்தான் இதை எடுக்கணும். மத்தபடி என்ன ஆனாலும் இத தொடக்கூடாதுன்னு உறுதியா சொல்லிட்டார். இது அவருக்கு ஒரு மன தைரியத்தை கொடுத்தது. சிறு துளி பெருவெள்ளம். அடுத்ததா அவர் கவனிச்சது தன் தினசரி செலவுகள. வழக்கமா ஒரு நாளைக்கு 2-3 தடவை வெளியே டீ, ஸ்நாக்ஸ்னு செலவு பண்ற 50 ரூபாய மிச்சம் பண்ண நினைச்சாரு. வீட்டுல இருந்தே காஃபி போட்டு ஒரு ஃபிளாஸ்க்ல எடுத்துட்டு போனாரு. ஒரு நாளைக்கு 50 ரூபா, மாசத்துக்கு 1500 ரூபா. இது வெறும் பணம் இல்ல, அவரோட வைராக்கியம். கடனில்லா வாழ்வு. எல்லாத்துக்கும் மேலா அந்த மாய கண்ணாடி கிரெடிட் கார்டை எடுத்து பீரோக்குள்ள வச்சு பூட்டுனாரு. கையில காசு இருந்தாதான் பொருள், இல்லன்னா அந்த பொருளே எனக்கு தேவையில்லைங்கிற கொள்கையில தெளிவா இருந்தாரு. ஆசைக்காக வாங்குற கடனை விட நிம்மதியா தூங்குற தூக்கம்தான் பெருசுன்னு அவருக்கு புரிஞ்சுது.
நிச்சயமா இது ஆரம்பத்துல கஷ்டமா தான் இருந்துச்சு. நண்பர்கள் கேலி பண்ணாங்க, நாக்கு ருசி தேடுச்சு. ஆனா ஒவ்வொரு தடவை அவர் ஒரு 10 ரூபாய மிச்சம் பண்ணும்போதும் அவருக்கு தம் பொண்ணு கவிதா சிந்தின அந்த ஒரு சொட்டு தண்ணியும் அந்த பிங்க் கலர் ட்ரெஸ்ஸும் தான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. அந்த லட்சியம் முன்னாடி எந்த கஷ்டமும் அவருக்கு பெருசா தெரியல.
அடுத்த மாசம் 25ஆம் தேதி. வழக்கமா இந்த தேதிகள்ல ரமேஷ் முகம் வாடி போய் இருக்கும். யார்கிட்ட கடன் கேட்கலாம், மளிகை கடைக்காரர்கிட்ட என்ன சொல்லி சமாளிக்கலான்னு யோசிச்சுட்டே வருவாரு. ஆனா இன்னைக்கு அவரோட நடையில ஒரு வேகம் இருக்கு, நிமிர்வு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு அவர் கையில இருக்கிறது வெறும் ஒரு துணிப்பை இல்ல, ஒரு அப்பாவோட கௌரவம். கவிக்குட்டி, இங்க வாடா செல்லம், அப்பா உனக்கு என்ன கொண்டு வந்திருக்கேன் பாரு. கவிதா அந்த ட்ரெஸ்ஸ கட்டி பிடிச்சுக்கிட்டு துள்ளி குதிக்கிறா. அவளோட அந்த சிரிப்பு சத்தம் அந்த சின்ன வீடே அதிருது. போன மாசம் அவ கண்ணுல இருந்து விழுந்த அந்த ஒரு சொட்டு தண்ணிக்கு இன்னைக்கு ரமேஷ் 1 கோடி ரூபாய் கொடுத்தாலும் கிடைக்காத சந்தோஷத்தை பதிலா கொடுத்துட்டாரு. ரமேஷோட கண்லையும் இப்போ தண்ணி வருது. ஆனா இது வலியால வந்த கண்ணீர் இல்ல, தன் பிள்ளையோட ஆசைய நிறைவேத்தின ஒரு திருப்தியான ஆனந்த கண்ணீர். சுதா பின்னால நின்னு ரமேஷ பெருமையா பாக்குறாங்க. இந்த ஒரு மாசத்துல அவங்க கத்துக்கிட்டது பணத்தை எப்படி சேமிக்கணும்னு மட்டும் இல்ல, ஒரு சின்ன திட்டமிடல் இருந்தா எவ்வளவு பெரிய நெருக்கடியையும் தாண்டி மன நிம்மதியோட வாழ முடியுங்கிற அந்த பெரிய பாடத்தை தான். இன்னைக்கு அந்த வீட்ல வறுமை இல்ல, நிம்மதி குடியிருக்கு.
நண்பர்களே, ரமேஷோட கதை வெறும் கற்பனை கிடையாது. இது நம்மில் பலரோட நிதர்சனமான வாழ்க்கை. நாம பண்ற சின்ன சின்ன கவனக்குறைவான செலவுகளும் பாத்துக்கலாங்கிற அலட்சியமும் தான் நம்ம குடும்பத்தோட பெரிய சந்தோஷங்களை திருடிடுது. உங்க குழந்தையோட ஆசைய நிறைவேத்த முடியாம, உங்க பர்ஸ்ல காசு இல்லாம நீங்க தவிச்ச அந்த ஒரு நிமிஷத்தை மட்டும் இப்போ ஒரு முறை நினைச்சு பாருங்க. அந்த வலி, அந்த அவமானம், அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு உங்களுக்கு தோணுதா? அப்போ அந்த வலி இனி உங்க வாழ்க்கையில வரக்கூடாதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா இன்னைக்கே இந்த நிமிஷமே உங்க சேமிப்ப ஆரம்பிங்க. சேமிப்புங்கிறது வெறும் பணத்தை சேர்க்கறது மட்டுமில்ல, அது உங்க குடும்பத்தோட நிம்மதியையும் உங்க பிள்ளைகளோட புன்னகையையும் பாதுகாக்கிற ஒரு கவசம். கடைசியா ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, சம்பளம் கம்மியா இருக்குன்னு என்னைக்குமே கவலைப்படாதீங்க. ஏன்னா அதிகமா சம்பாதிக்கிறவங்க கூட திட்டமிடல் இல்லைன்னா கடனாளியா தான் இருக்காங்க. அதனால சம்பளம் கம்மின்னு வருத்தப்படுறத விட்டுட்டு திட்டமிடல் கம்மியா இருக்குன்னு யோசிச்சு அதை சரி பண்ணுங்க. நண்பர்களே, நீங்க உங்க குடும்பத்தோட எதிர்காலத்துக்காகவும் உங்க குழந்தைகளோட கனவுக்காகவும் எப்போ இருந்து சேமிக்க ஆரம்பிக்க போறீங்க? இல்ல உங்க வாழ்க்கையில ரமேஷ் மாதிரியான ஒரு தருணத்தை நீங்க கடந்து வந்திருக்கீங்களா? அத மறக்காம கீழ இருக்கிற கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க ஒரு கமெண்ட் இன்னும் பல பேருக்கு சேமிக்கிற உத்வேகத்தை தரலாம்.